ஜென்ரலாகவே எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அசிடிட்டி, அதாவது நெஞ்செரிச்சல். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சில பேருக்கு நெஞ்சு எரியும், வயிற்று வலி வரும், சில பேருக்கு சாப்பிட்ட பிறகு வரலாம், சில பேருக்கு ஏப்பம் அதிகமாக வரலாம். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல டாக்டர்கிட்ட போய் ஒரு சில டேப்லெட்டை எடுத்துக்கிடுவாங்க. இன்னும் சில பேர் மெடிக்கல் ஷாப்ல ஓனா போய் மெடிக்கேஷன் எடுத்துக்கிடுவாங்க. இந்த மாதிரியான மெடிசன்ஸை எடுக்கும் போது நமக்கு அது எவ்வளவு காலம் எடுக்கணும், இந்த மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to my channel Pharma Health Fusion. நான் உங்கள் ட்ரக் எக்ஸ்பர்ட் ஹில்டராஜ். இதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. pantoprazoleபன்டோபிரசோல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாத்திரை இது ஒரு புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர். இது நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய HCl சொல்லக்கூடிய அமிலத்தை குறைக்கிறதுக்கு தான் இந்த மாத்திரையை பயன்படுத்துறாங்க. இந்த மாத்திரையை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா நெஞ்செரிச்சல், ஹார்ட் பர்னுக்கு யூஸ் பண்ணுவாங்க. சில பேருக்கு இரைப்பை அலர்ச்சின்னு சொல்லுவாங்க, அதாவது கேஸ்ட்ரைட்டிஸ். இன்னும் சில பேருக்கு வயிற்றில் வரக்கூடிய புண்ணான அல்சருக்கும் இதை யூஸ் பண்ணுவாங்க. இந்த டேப்லெட்டை டாக்டர்ஸ் எந்த மாதிரி கண்டிஷனில் பேஷண்ட் வர்றாங்கங்கிறத பார்த்து தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த மாத்திரையை நம்ம தொடர்ந்து சாப்பிடலாமா? இதுதான் நம்மளுடைய question. Okay, short term use எப்போ அப்படின்னா இந்த மாத்திரை பொதுவாக சில வாரங்களுக்கு மட்டும்தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பேஷண்ட்டுடைய அல்சரை க்யூர் பண்ணணும், குணப்படுத்தணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் டாக்டர்ஸ் இந்த மாத்திரையை சாப்பிடவே சொல்லுவாங்க. லாங் டேர்ம் யூஸ், நீண்ட கால பயன்பாடு, இது யாருக்கெல்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னா கேர்டுன்னு சொல்லக்கூடிய கண்டிஷன், அதாவது கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரிஃப்ளக்ஸ் கண்டிஷன். நான் இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் நடுவில் ஒரு வால்வு இருக்கும், ஸ்பிங்டர்ங்கிற வால்வு. அந்த வால்வு வந்து நம்ம சரியாக ஒர்க் ஆகாமல் ஓப்பன் ஆகும் போது வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலமும் நம்மளுடைய சாப்பாடும் அப்போட மேலே மூவ் ஆகும் போது வரக்கூடியது தான் இந்த கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ். இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு லாங் டேர்மாக டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார். இந்த மாதிரியான கண்டிஷன் ரொம்ப ரேர் கண்டிஷன். லாங் டேர்மாக எடுக்கும் போது என்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லி ஆஸ் அ ட்ரக் எக்ஸ்பர்ட்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மெடிசனை பல மாதங்கள் அல்லது பல வருடங்கள் எடுத்துகிட்டே வரும்போது நம்ம பாடிக்கு தேவையான வைட்டமின்ஸ் ஆன மெக்னீசியம் அண்ட் விட்டமின் B12 இந்த பாடி அப்சார்ப்ஷன், அதாவது நம்மளுடைய இன்டெஸ்டைன் சொல்லக்கூடிய குடல் அப்சார்ப் ஆகிறது வந்து குறைச்சிருது. ஸோ மெக்னீசியம்ங்கிற வைட்டமின் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப எசென்ஷியல். எதுக்குன்னா நம்மளுடைய மசில் ஸ்ட்ரென்த்துக்கு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி விட்டமின் B12 எதுக்கு இம்பார்ட்டன்ட்னா நம்மளுடைய நரம்பு மண்டலம், நரம்புகளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரெண்டுடைய அப்சார்ப்ஷனையுமே வந்து இந்த டேப்லெட் அதிகமாக எடுக்கும் போது குறைச்சிருது. நம்பர் 2, எலும்பு பலவீனம். எலும்புகளுடைய டென்சிட்டி, போன் டென்சிட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து இந்த டேப்லெட் அதிகமாக எடுக்கும் போது குறைச்சிருது. ஸோ ஈஸியாக ஃப்ராக்சர் ஆயிடலாம். சாதாரண மற்ற பக்க விளைவுகளான மற்ற சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்னலாம் இருக்கும், தலைவலி இருக்கலாம், வயிற்று வலி, குமட்டல், இந்த மாதிரியான பக்க விளைவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாருடைய பாடிக்கும் ஒரே மாதிரியா இருக்காது. டாக்டர்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வராது. நீங்களாம் அந்த மெடிசனை குறைச்சாலோ அல்லது அந்த மாத்திரையை உங்களுடைய தேவைக்கு ஏற்றபடி அதிகப்படுத்தினாலோ மட்டும்தான் இந்த மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ ஒரு ட்ரக் எக்ஸ்பர்ட்டாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
எல்லா மெடிசன்ஸ்க்குமே சைடு எஃபெக்ட்ஸ் கட்டாயம் இருக்கும். ஸோ பயப்பட தேவையில்லை. நமக்கு டாக்டர்ஸ் எந்த அளவுக்கு நம்ம பாடி கண்டிஷனுக்கு ஏற்றபடி ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாரோ அந்த அளவு மட்டும் நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. நம்மளாம் அதை அதிகப்படுத்தும் போது தான் நமக்கு இந்த மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம். நீங்கள் டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ண மெடிசனை ஒரு சரியான ஃபார்மசிஸ்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறது மூலமாக இந்த மாதிரியான ப்ராப்ளத்தில் இருந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.